வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிறர் மீது சனம் கொள்ளும் போது அந்த குறைக்கு உங்களிடம் தவறு உள்ளதா என்று முதலில் பாருங்கள் என்று சாமிஜி இந்த நாட்காட்டி வரிகள் கொடுக்க கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம் வினைப்போக்கு மருந்து ஈதை என்ற எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூட்டுதலுக்கு மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து தான் கண்டு தனி திருத்தும் தகைமை வந்தால் என் குற்றம் பிறர் மீது சுமத்தக்கூடும். ஏதேனும் கண்டாலும் மன்னித்தாலும் மென்மைக்கே மனம் உயரும் பிறர் தவத்த தவற்றால் மிக வருத்தம் துன்பம் அது வந்தபோதும் நன்மைக்கேயாம் செய்த பாவம் போச்சு நான் கண்ட தெளிவு இது நலமே பெற்றேன் என்று இன்னொரு பாடல்ல கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? பிறர் மீது சினம் கொள்ளும் போது அந்த குறைக்கு உங்களிடம் தவறு உள்ளதா என்று முதலில் பாருங்கள் என்று சொல்லி சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்முடைய பிறப்பே சஞ்சித பதிவு என்ற அந்த ஒரு பதிவு மூலமாக உருவானதுதான். தாய் தந்தையினுடைய அந்த சுக்கிலம் வழியாக, விந்துநாதத்தின் வழியாக, சுக்கிலம் வழியாக நாம தாயினுடைய கர்ப்பத்துல உருவாகிறோம். நாம இதை புரிந்து கொள்ளணும். அந்த சஞ்சிதம்னா என்னன்னா, தொண்டு தொட்டு நம்ம அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா இப்படி தொடர்ந்து வந்த அந்த முதல் மனிதன் வரையிலும் இன்னும் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஐயறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, ரெண்டறிவு, ஓரறிவு தாவரம். அப்போ இந்த பஞ்சபூத திணிவுல உருவான தாவரத்திலிருந்து புழு, எறும்பு, அதே போல பாம்பு, ஐயுணர்வு கொண்ட விலங்கு, பரிணாமத்தில் அந்த முதல் மனிதன் நம் தாய் தந்தை வரையிலும் வந்திருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த பதிவினுடைய ஒரு ரெக்கார்டட் கேசட்டு சஞ்சித பதிவாக நம்முடைய கருமையத்துல பதிந்திருக்கு. இதை நாம புரிந்து கொள்ளணும். அந்த பதிவினுடைய அடிப்படையில நமக்கு சஞ்சித பதிவினுடைய அடிப்படையில அந்த வினைகள் நமக்கு அவ்வப்போது தான் குடும்பம் சுற்றம் ஓர் உலகு என்ற ஐவகையில நமக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். அது வல்லாம தாயினுடைய கர்ப்பத்துல அந்த பத்து மாதம் வளரக்கூடிய அந்த சூழல்ல தாயினுடைய ஜீவகாந்தம் தான் நமக்கு அந்த காந்தம். தாயினுடைய உணவு தன்னை நமக்கு உணவு. தாய் என்ன நினைக்கிறாங்களோ அதே தான் நமக்கு அந்த உணர்வாக பெற்று நாம மேற்பதிவாக ஒன்று போடுறோம். அதுக்கப்புறம் உணர்வு தெரிய நாள் வரையிலும், பிறந்து உணர்வு தெரிகிற நாள் வரையிலும், மூளை செல் கட்டி முடிக்கிற வரையிலும் ஒரு ரெண்டு ரெண்டே கால் ஆண்டுகள் வந்து ரெண்டு ஆண்டுகள் வந்து நம்ம தாயினுடைய அந்த அரவணைப்புல நம்ம வாழ்றோம். பிறந்தது முதல் கொண்டு நாம் இந்த மைக்ரோ செகண்ட் வரையிலும் நாம் போட்ட பதிவு, மேற்பதிவாக போட்ட பதிவு பிறந்த பதிவு. இந்த சஞ்சித பதிவு, பிறந்த பதிவு ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு ஆகாமியமாக நம்முடைய வாழ்க்கையாக நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த இறை உண்மையை ஒவ்வொரு தனி மனிதனும் புரிந்து வாழணும். ஒரு செராக்ஸ் கடைக்கு போகிறோம், அங்கே செராக்ஸ் எடுக்க சொல்கிறோம், செராக்ஸ் எடுத்து தராங்க. அந்த செராக்ஸை பார்த்துட்டு இது மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னு என்று சொல்லி சொல்லும்போது இந்த கடைக்காரர் என்ன என்ன சொல்லுவாங்க, ஒரிஜினலை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் நம்முடைய கருமையத்தில் பதிந்துள்ள சஞ்சித பிரார்த்த பதிவினுடைய அடிப்படையில தான் இந்த ஆகாமியம் வாழ்த்து நமக்கு அமையுதுங்கிற அந்த உண்மையை நாம உணர்ந்து வாழணுங்க. அந்த புரிதல் இருந்தாலே நாம வந்து குடும்பத்திலையும் சரி, அதே போல சுற்றம் ஓர் உலகு, இந்த ஐவகையில வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் என்னுடைய பதிவு தான். நான் சினவயப்பட்டு என்னுடைய அந்த பதிவை மேலும் மேலும் அதிகப்படுத்தாம நான் புரிந்து கொண்டு இந்த புரிதலோட நான் வாழ்ந்து என் ஐவகை துன்ப வகை வகையில தான் நம்முடைய துன்பங்களையும் அதே போல குடும்பம், சுற்றம், ஊர், உலகு புரிந்து கொண்டு அதற்கான வாழ்த்து காப்பு தொடர்ந்து கொடுத்து கொண்டே நாம வரும்போது நாம நம்முடைய வாழ்க்கைய மகிழ்ச்சியாக வாழலாங்க. சாமி கொடுத்திருக்கிற அந்த பாடல என்ன சொல்றாங்க, தன் குற்றம் குறை கடமை தன்னுள் ஆய்ந்து. இந்த போல சஞ்சித பிரார்த்த பதிவுகளின் அடிப்படையில தான் நமக்கு துன்பங்கள் வருது. தான் கண்டு தன்னை திருத்தும் தகைமை வந்தால் அதை தெரிந்து கொண்டு நாம இந்த பதிவை நீக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு அமைந்திருக்குங்கிற அந்த வாழ்த்து காப்பு கொடுத்து கொண்டே வரணும். என் குற்றம் பிறர் மீது சுமத்தக்கூடும், யாரு மேலேயும் நம்ம குற்றம் குறையே சுமத்த முடியாது. ஏதேனும் கண்டாலும் அந்த சூழ்நிலையில நம்ம மன்னித்தாலும் மென்மைக்கே மனமுயரும் பிறர் தவற்றால். யார் செய்த தவற்று தவறையும் தவறுன்னு நினைக்காம நாம நம்ம உயர்வடைவதற்காக வந்த சூழல் என்பதை புரிந்து கொண்டு வாழலாம் என்று சாமிஜி சொல்றாங்க. இதை புரிந்து நம்ம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.